Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான FRUIT CUSTARD தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இஃப்தார் டைம்லலாம் இதை குடிக்கிறப்போ நமக்கு அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 1/2 லிட்டர் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா திக்காக இருக்கணும். இப்போ கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பால் நல்லா கொதிக்கட்டும். சைடில் 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பொடி எடுத்திருக்கேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து தனியாக வச்சுக்கோங்க. பால் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இதில் நம்ம கலந்து வச்ச கஸ்டர்ட் மிக்ஸை சேர்த்துக்கலாம். கஸ்டர்ட் மிக்ஸ் சேர்க்குறப்போ கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இனிப்புக்காக நான் சர்க்கரை சேர்க்க போகிறேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த கஸ்டர்டை இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2 மணி நேரம் சில் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் சர்வ் பண்ணுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கஸ்டர்ட் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் தேவையோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆப்பிள் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக ஸ்ட்ராபெரி சேர்த்துருக்கேன், ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு 10 போல் கருப்பு திராட்சையை 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டு கொஞ்சமாக மாதுளம்பழம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியான FRUIT CUSTARD ready. இந்த ஃப்ரூட் கஸ்டர்டை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றப்போ நல்ல சில்லுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிடவே. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் FRUIT CUSTARD செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.